ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். அதை தவிர ஆன்மீக tips, herbal tips, beauty tips எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு எது உபயோகமாக இருக்கோ அதை டே டு டே லைஃப்க்கு கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது ஒரு பிரச்சனைன்னு வந்ததுன்னா என்னுடைய சேனல் வந்து ஒரு ஹேண்ட்புக் மாதிரி வச்சு நீங்கள் ரெஃபர் பண்ணி அதுலேருந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டிப்போ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். ரொம்ப நல்லா வந்து அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போ வந்து நான் வீட்டில் வந்து சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமை கோர தாண்டவம் ஆடும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பணம் இருக்கா மாதிரி இருக்கும், ஆனால் எதுவும் இருக்காது. சும்மா அவங்க வந்து பணம் இருக்கா மாதிரி ஒரு இதில் இருப்பாங்க, அவ்வளோதான். ஒரு அவங்களா வந்து ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து வறுமையில் கோர தாண்டவம் ஆடுறது பார்த்தீங்களா, அவங்க வந்து கொஞ்சம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து தப்பிச்சாதான் அடுத்ததுக்கு போக முடியும் இல்லையா? ஒன்றே ஒன்று மட்டும் பண்ண சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சமையல் அறையில் வந்து நம்ம அஞ்சரை பெட்டின்னு ஒன்று வச்சுருப்போம் பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு பெட்டி தயார் பண்ணிக்கோங்க. இது பேர் மசாலா பெட்டி, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து வறுமையில் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இதை வந்து ஒரு பேக்கெட்டாக, ஒரு சின்ன பேக்கெட்டாக தயார் பண்ணிக்கலாம். இல்லை சாதாரணமாக எல்லார் வீட்டிலையும் இது இருக்கணும். இங்கே என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பட்டை, இந்த பாருங்க, இது பட்டை. அடுத்தது இது வந்து பச்சை கற்பூரம், இது வந்து மஞ்சள், இது வந்து ஏலக்காய், இது சோம்பு, இது பாருங்க, இது வந்து லவங்கம், இது வந்து சர்க்கரை. இது எல்லாமே வந்து லக்ஷ்மி தேவிக்கு பிடிச்சமான ஐட்டம்ஸு. இப்போ இதை எல்லாருமே இப்படி வச்சுக்க முடியாது. சில பேருக்கு வந்து ரொம்ப வறுமையாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாமே ஒன்று ஒன்று போட்டு இந்த மாதிரி கேஷ் பாக்ஸில், அவங்க வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல, இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட சாமி ரூமில் இந்த மாதிரி ஒரு செட் எடுத்து வச்சுடுங்க. 100% வந்து வித்தின் அ வீக்லேயே, ஒரு சொல்ல முடியாது, ஒரு நாளில் கூட உங்களுக்கு நல்லா வந்து சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால், இப்போ கொரோனா டைமு பிஸ்னஸ் நடக்காமல் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் இந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள். 100% நீங்கள் கண் கூட இதில் வந்து நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வறுமையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு வெளியில் வந்த பிறகு இந்த மாதிரி ரொப்பி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஒரு பொருளாக கூட வாங்கிக்கலாம். அந்த வறுமை வராமல் இருக்கிறதுக்கான பொருட்கள் எல்லாம் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து கம்பல்சரியாக அவங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி கூட கன்சல்ட் பண்ணலாம். ஏதாவது பொருள் வாங்க வேண்டிக்கிறதா இருந்தால் கூட நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வியாபாரம் செய்கிற இடத்துல கேஷ் பாக்ஸில் கூட இந்த மாதிரி பேக்கெட்டாக பண்ணி வச்சுக்கலாம். பட் வீட்டில் மட்டும் கம்பல்சரி இந்த மாதிரி வந்து வச்சுடுங்க. நான் இது வந்து உங்களுக்கு அந்த இதுலேயே போடுறேன், என்னென்ன பொருளும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். வீட்டில் கம்பல்சரி இதை வச்சுடுங்க. இதை தவிர நீங்கள் வந்து கம்பல்சரி இதில் கேஷ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கே இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் இருக்குது இதில். இந்த மாதிரி ஒரு பேக்கெட்டில் தயார் பண்ணி கேஷ் பாக்ஸில் போட்டுருங்க. உங்களுடைய இதில் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, மணி பர்ஸ்லையோ ஹேண்ட்பேக்லையோ வச்சுக்கோங்க. வீட்டில் கூட கேஷ் ஹேண்டில் பண்ணுற இடத்துல கூட வைங்க. ஜென்ரலாக இது மாதிரியே வச்சுடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பொருட்கள் தான், சாதாரண செலவுலேயே முடிஞ்சிடும். வச்சு பாருங்கள், நல்லா இருக்கும். ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இதை தவிர நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயே நிறையா ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கேன், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். என்னோட இன்ஸ்டாகிராமும் அதே தான், mala shan DIVINE BLISS தான். நீங்கள் அதை கூட பார்க்கலாம்.
இது வந்து நான் உங்களுக்கு காமிக்க போறது வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டாங்க, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பணத்துக்கு, வேலைக்கு, எனக்கு ஒரு வேலை பிடிச்சிருக்கு மேடம், எனக்கு அது கிடைக்க மாட்டேங்கிறது, ப்ரமோஷன் கிடைக்க மாட்டேங்கிறது, வியாபாரம் வந்து பெருக மாட்டேங்கிறது, ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய பேர் பேசினாங்க. இது வந்து வசிய பொட்டு என்ன பண்ணணும்னாக்க, இந்த பொட்டை வந்து பன்னீர்லயோ எதுலயோ குழச்சி நீங்க இங்க நெத்தியில புருவத்துக்கு நடுவுல வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வந்து நீங்க நடக்கல, அது நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கலன்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நடக்க வச்சு உங்ககிட்ட கொண்டு வரும். அதுக்கு மேல இதுல வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப வந்து உங்க பையன் வந்து உங்க சொன்னபடி கேட்கல, இல்ல வந்து யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கணுங்க, அவங்க கொடுக்கல, நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பவுடரை எடுத்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இங்க கையில வந்து நல்லா இப்ப தேய்ச்சிடுங்க. கொஞ்சம் பணம் வேணும் நமக்கு நிறைய அப்படிங்கும் பொழுது பணத்தை வந்து நீங்க கையில வச்சுட்டு எனக்கு நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும் அது சொல்லிட்டே இருக்கணும். இது வந்து சொல்லிட்டே நாள் முழுக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களால முடியுமோ அப்ப அந்த மாதிரி பண்ணுங்க. இது வந்து இப்படி வச்சுட்டு நீங்க சொல்ல சொல்ல என்ன ஆகும்னாக்கா, அதோட எனர்ஜி லெவலும் உங்களோட எனர்ஜி லெவலும் கனெக்ட் ஆகி, மனுஷங்க சம்பந்தப்பட்டதா இருந்தா அவங்க மைண்ட் மாறும், யூனிவர்ஸ் சம்பந்தப்பட்டிருந்தாக்க யூனிவர்ஸ்க்கு வந்து உங்க மெசேஜ் போய் சேர்ந்து உங்களுக்கு அதுக்கான வழியெல்லாம் பிறக்க ஆரம்பிச்சிடும், சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். இது பண்ணி பாருங்க. இந்த வசிய போட்டு வந்து உங்களுக்கு வேணும்னாக்கா உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் நான் அனுப்புங்க, என்கிட்ட போன் பண்ணி பேசுங்க.
வாழ்க்கையில வந்து ஒரே மனக்குழப்பம், பணம் இல்லை, பணம் இருந்தாலும் வந்து நமக்கு வந்து பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரே சோதனை, பக்கத்துல இருக்கிறவங்க கண்ணு போடுறாங்க, இல்லை யாராவது ஒருத்தர் நம்மளை பிடிக்காம எதையாவது ஏவல் பில்லி சூன்யம்னு சொல்லி எதையாவது வச்சுக்கிறாங்க. எந்த பக்கம் ஓடினாலும் ஒரே இடி, யாருமே வந்து நம்மள முன்னேறவே விட மாட்டேன்றாங்க. அது எப்படி தடுக்கிறதுன்னே பெரிய கூட்டம் போட்டு ஆலோசனை போடுவாங்க.
அந்த மாதிரியான சமயம். இதுல என்ன பண்றது? அப்புறம் பசங்க வேற எதையாவது பார்த்து ராத்திரி வேலையில பயந்துட்டு வரும். அப்புறம் வீட்டுல ஏதோ இருக்கா மாதிரி இருக்கும் நமக்கு, வீட்டுல ஏதோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற மாதிரி இருக்கும், சவுண்ட் வரும். இதெல்லாம் நிறைய பேர் அதனால தூக்கம் வராது, நிம்மதியே இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் காரணம் வந்து வீட்டுல பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல. ரெண்டாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் பாசிட்டிவ் எனர்ஜி இல்ல, பணமும் வரமாட்டேங்கிறது, வியாபாரம் நடக்க மாட்டேங்கிறது, எல்லா விஷயத்துக்கும். திருமணத்துக்கு போனா அங்கேயும் தடையாருது, வேலையில போனா ப்ரமோஷன் இல்ல, பக்கத்து சீட்டுக்காரனே நமக்கு வந்து பாம்பு வைக்கிறான். இந்த மாதிரியான சுச்சுவேஷன். அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்கு ஒண்ணு வந்து நவகிரக கோளாறு இருக்கும் பொழுதுதான் இந்த பில்லி சூன்யம்லாம் வைப்பாங்க. அப்பதான் நமக்கு வந்து இந்த கெட்ட கிரகங்களோட சேர்ந்து, கெட்ட கிரகம்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த கிரகங்கள் வந்து நமக்குரிய இதை தண்டனையை கொடுக்கும்பொழுது இதுவும் சேர்ந்துக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. சில பேர்லாம் பாவம் ரொம்ப ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, வியாதி வந்துட்டே இருக்கும். சில பேருக்கெல்லாம் எப்ப பாரு வியாதி இருக்கும் கிரக கோளாறுனால. இந்த மாதிரியா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ரட்ச
நம்ம எல்லாருமே வந்து நார்மலாக என்ன தெரியுமா பண்ணுவோம், பணம் வேணும்னாக்கா குபேரன், லக்ஷ்மி இவங்களை தவிர நமக்கு ஒன்றும் தெரியாது. இல்லைனாக்கா திருப்பதியில் வெங்கடாஜலபதி, இவரை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே வந்து பணம் கொடுக்குற கடவுள் வந்து 2 பேர் இருக்காங்க. இது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899.